அவருடைய முகவொளி நம் மீது விழ வேண்டும் என்று ஆண்டவர் தெல்ல தெளிவா சொல்றார். என் திருமுகத்தை அவங்க நாடணும். என்கிட்ட ஜெபிக்க வரவங்க என்னுடைய பிள்ளைகள் தங்களை தாழ்த்தணும், தங்களை வெறுமையாக்கணும். ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நான் குப்பை, நான் தூசி. ஆண்டவர் அதை விரும்பல. உன்னை ராஜாவா வைத்திருக்கிறார், உன்னை ராணியாய் அவர் வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய பார்வையில் நீ விலை மதிக்க முடியாதவன். ஆனால் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நீங்கள் பெருமையாக எண்ணுகிற பொழுது அது ஆண்டவருடைய மனதுக்கு வேதனையை அளிக்கும். ஆதலால் தான் ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, அவர்கள் சிறுமையுற்று மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலே இருந்து அவர்களுடைய மன்றாட்டுகளை கேட்டு அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பேன், அவர்களுடைய நாட்டுக்கு நலமளிப்பேன். உங்களால நீங்க இருக்கிற பகுதியில, நீங்க இருக்கிற வீட்டுல, நீங்க குடியிருக்கக்கூடிய காம்பவுண்ட்ல ஆண்டவர் அமைதியை தருவார். எப்ப ஒரு ஜெபிக்கிறவன் தன் நிலையை உணர்ந்து ஆண்டவருக்குள்ள வாழுகிற பொழுது, ஒரு ஜெபிக்கிறவங்க ஆண்டவருக்குள்ள வரும் பொழுது, தாழ்மையாய் தாழ்ச்சியாய் ஆண்டவருக்கு முன்னாடி வெறுமையாகும் பொழுது ஆண்டவர் நம் நிமித்தமாக அந்த அமைதியை, அந்த ஆசீர்வாதத்தை அவர் தருவார். இன்னைக்கு நான் ஆண்டவரை எப்படி தேடிக்கிட்டு இருக்கிறேன்? ஆண்டவரை நான் எப்படி பார்த்து கொண்டு இருக்கிறேன்? ஆண்டவருடைய பிரசன்னம் எனக்கு எப்படி இருக்கிறது? ஆண்டவருடைய வல்லமை எப்படி இருக்கிறது? இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறதுனால என் வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை எல்லாம் இன்னைக்கு நான் இழந்து போய் கொண்டு இருக்கிறேன். என் சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையில இன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். அப்படின்னா நான் ஆண்டவரை தேடுகிறது, நான் முழு உள்ளத்தோடு கூட நான் தேடணும், முழு வலிமையோடு கூட நான் தேடணும், முழு ஆற்றலோடு கூட நான் தேடணும். தப்பி தடவியாவது அவர்கள் தம்மை தேடுமாறு ஆண்டவர் அவர்களுக்கு என்ன செய்ய ஆரம்பித்தாரு? துன்பத்தை அவர் அனுமதித்தார். அவ என் வாழ்க்கையில வந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? என்ன தேடு, என்ன தேடுங்க. இன்னைக்கு ஆண்டவரை தேடி வந்திருக்கிற நாம அவருடைய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு நாம என்ன செய்யணும்? தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தக்க வைத்துக் கொள்ளணும். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை கையில எடுத்து ஆண்டவரிடத்துல நீங்க ஜெபம் பண்ணணும், ஆண்டவரிடத்துல உரிமை பாராட்டணும். ஆனால் இன்றைக்கு நாம என்ன செய்யறோம்னா, நம்மளுக்கு வந்த பிரச்சனையை நினைச்சு ஆண்டவர் இந்த நெத்தியில இதை தான் எழுதி வச்சிருக்கிறாரு, நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கிறதோ அது நடந்துதானே ஆகணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எசேக்கியேல் பரிசுத்த திருமறை நூலில நீங்க பார்த்தீங்கன்னா, எசாயா புஸ்தகத்துல எல்லாம் எசேக்கியா அரசன் வியாதிப்பட்டு இருக்கும் பொழுது அந்த உசியா எசாயா இறைவாக்கினர் வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? நீ உன்னுடைய வீட்டின் காரியத்தை எல்லாம் ஒழுங்குபடுத்து, இந்த வார்த்தையை சொன்ன உடனே ஆண்டவர் நியமிச்சிட்டார், என்னது, உனக்கு மரணம் வரப்போகுது. ஆனா அந்த மனுஷன் செஞ்சது என்ன தெரியுமா? அந்த மரணத்தை வென்றவரை நோக்கி அந்த எசேக்கியா ராஜா சுவர் பக்கம் திரும்பி ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு அழுதார். உம்முடைய பார்வையிலே நான் நலமானது செய்ததையெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்கன்னு சொன்னார். ஆண்டவருக்கு நினைவூட்டினார். உடனே ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, எசேக்கியா ராஜாவினுடைய ஆயுட்பலத்தை 15 ஆண்டுகள் என்னுடைய சுயத்தை.